அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 28/7/2024 ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் 12ஆம் தேதி, தேய்பிறை அஷ்டமி திதி இரவு 7:28 வரை. அதன் பிறகு நவமி திதி. அஸ்வினி நட்சத்திரம் காலை 11:45 வரை. அதன் பிறகு பரணி நட்சத்திரம் காலை 11:45 வரை சித்த யோகம். அதன் பிறகு பிரபலாரிஷ்ட யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையா இருக்குது. பணவரவு உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்கி சந்தோஷமாக நீங்க இருப்பீங்க. அதே போல புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. நல்ல செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, தான் பிறந்த இனம், தான் பேசும் தாய்மொழி, தான் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய தாய்நாடு, தன்னை பெற்றெடுத்த தாயார், இவங்க மேலெல்லாம் ரொம்ப அக்கறை காட்டக்கூடியவங்க, அன்பு காட்டக்கூடியவர்கள். இவர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பாதிப்போ அல்லது சிக்கலோ வந்தால் உடனே வேங்கை என பொங்கி எழக்கூடிய தன்மானத்திற்கு உரியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. உங்க ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. குடும்பத்துல சின்ன சின்ன விவாதங்கள் வரும், பெருசுபடுத்திக்காம இருக்க பாருங்க. குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்துல இன்றைய தினம் காலை 11:45 மணி வரைக்குமே சந்திரன் இருக்கிறாரு. அதனால அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். காலை 11:45 மணிக்கு பிறகு பரணி நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால பரணி நட்சத்திரக்காரர்கள் அது முதல் நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சின்ன சின்ன விவாதங்கள் வரும். வியாபாரம் கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கும். அவசர முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டுங்க. இன்றைய தினம் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, எறும்பு ஊற கல்லும் தேயுங்கிற பழமொழிக்கு தகுந்த மாதிரி இடைவிடாமல் உழைத்து கொண்டே இருந்தால் எல்லாம் நமக்கு கிடைத்துவிடும் அப்படிங்கிறதுல நம்பிக்கையோடு எங்கும் எப்பொழுதும் உழைப்பால் உயர்ந்து கொண்டிருக்கும் உத்தமர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. செலவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் பிள்ளைங்க ஏதோ சந்தோஷப்பட்டாங்க, ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தாங்க, சரின்னு அழைச்சிட்டு போயிட்டு இன்னைக்கெல்லாம் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேன். ரொம்ப நாளா அந்த கடையில அதை சாப்பிட்டா நல்லது, நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு அழைச்சிட்டு போய் இன்னைக்கு சாப்பிட வைக்கலான்னு இருக்கேன்னு இன்றைய தினம் குடும்பத்தினருடன் வெகு நேரம் நீங்க செலவழிப்பீங்க. பிள்ளைங்க வீட்டில் இருக்கிறவங்க கேட்கறதெல்லாமே இன்னைக்கு வாங்கி கொடுப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. வியாபாரத்திலேயும் இன்னைக்கு லாபம் இருக்குதுங்க. வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் அவங்க கிட்ட மனம் திறந்து சில விஷயங்களை பேசுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் இன்றைய தினத்துல இருக்குதுங்க. அதே போல கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மதியத்திலிருந்து ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. அதே போல மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையிலிருந்து மதியம் வரைக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சின்ன சின்ன செலவுகள், சந்தோஷமான செலவுகள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, அறிவியல், ஆன்மீகம், உளவியல் இருந்து எல்லாவற்றிலும் அதிக அளவு அறிவுத்திறன் கொண்டவர்களெல்லாம் நீங்க தாங்க. யார் எதை கேட்டாலும் அதுக்கெல்லாம் தகுந்த பதில் சொல்லக்கூடியவர்கள், பதிலடி தரக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல இன்னைக்கு சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறுங்க. வெளிவட்டாரத்திலேயும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. வியாபாரத்துல கூட உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் விலகுங்க. தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீருங்க. அதே மாதிரி இன்றைய தினம் விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. விருந்தினர்கள் வருகையால இன்னைக்கு வீடு ரொம்ப கலகலப்பாக மாறுங்க. அதே போல இன்றைய தினத்துல வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களிடமும் மனம் திறந்து சில முக்கியமான விஷயங்களை எல்லாம் பேசுவீங்க. உங்களுக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால பிள்ளைகள் கேட்டுக்கொண்டிருந்த பொருட்கள் அதெல்லாம் கூட இன்னைக்கு தாராளமாக நீங்க வாங்கி கொடுப்பீங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் பணவரவு உண்டுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையிலிருந்து நண்பகல் வரைக்குமே சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களை, கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட காயங்கள், வடுக்கள் அவற்றையெல்லாம் கருத்தில் வைத்து கொண்டு எந்த இடத்துல நாம வழுக்கி விழுந்தோம், எந்த இடத்துல நாம தடுமாறி போனோம், எதனால சில சிக்கல்கள் இழப்புகள்லாம் வந்தது அப்படிங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு வருங்காலத்தை சிறப்பாக்குவதற்காக எங்கும் எப்போதும் யோசித்து கொண்டே இருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. உங்க ராசிநாதன் சந்திரன் கேந்திர பலம் பெற்று உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால பெரிய பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாமே உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. அடிமனசுக்குள்ளார நெஞ்சுக்குள்ளார அப்படியே உறுத்தலா இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல விதத்துல முடியும். பரவாயில்ல, இப்பதான் மனசுக்குள்ள இருந்த பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்குன்னு அப்பாடான்னு இன்னைக்கு கொஞ்சம் நிம்மதியாகவும் இருப்பீங்க. பார்த்தும் பார்க்காம போன சில உறவினர்கள் வலிய வந்து இன்னைக்கு பேசுவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக கேது உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். திடீர் லாபம் எல்லாமே இன்னைக்கு உண்டுங்க. எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளையும் எதிர்பார்க்கலாம். மகனுடைய கல்யாண விஷயமாகவும் நல்லதெல்லாமே நடக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கும் நண்பகலுக்கு பிறகு சிறப்பாக இருக்குதுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் வரை சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களை, நாட்டுப்பற்று, மொழிப்பற்று, இனப்பற்று இப்படி எல்லா விதமான பற்றுக்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் தெய்வீக பற்றும் உடையவர்கள் நீங்க தாங்க. சில நேரங்கள்ல கடுமையாக விரதங்கள் இருந்து எல்லாவற்றையும் அனுசரிச்சு கடைபிடிச்சு கடவுளுடைய திருப்பாத கமலங்களை நினைத்து பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. நினைச்ச காரியங்கள் இன்னைக்கு நிறைவேறும். எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு உங்க கைக்கு வரும். எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. பிரபலங்களும் இன்றைய தினத்துல உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. சகோதர வகையில் இருந்த மனக்கசப்புகள் அதெல்லாமே இன்னைக்கு விலகுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. சந்திரனும் சாதகமாக இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகுங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு திடீர் லாபத்தை நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி பிள்ளைகள் கேட்டுருந்த பொருட்களை எல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டு. எல்லா வகையிலுமே இன்னைக்கு திருப்திகரமான சூழ்நிலை உண்டு. மகளுடைய கல்யாணத்துக்காக பார்த்துட்டு இருக்கீங்க, பொருத்தமான ஜாதகம் வர்றதுக்கான சூழலும் இருக்குதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மதியம், அதாவது நண்பகலுக்கு பின்னர் அதிகமாக நல்ல யோக பலன்கள் இருக்குதுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையிலிருந்து நண்பகல் வரைக்கும் சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களே, வந்த ஊர்ல உட்கார்ந்துகிட்டே சொந்த ஊர்ல என்ன நடக்குதுன்னு யூகித்து உணரக்கூடிய அளவிற்கு உள்ளுணர்வு திறன் அதிகம் படைத்தவர்கள் நீங்க தாங்க. ஆனாலும் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இருக்கணுங்க. அவசர முடிவுகளையும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. குறிப்பாக அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில 11:45 மணி வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்குது. அதுக்கு பிறகு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தொடங்க இருக்குது. அதனால சித்திரை நட்சத்திரக்காரர்கள் காலையில 11:45 மணியிலிருந்து நிதானமாக இருக்கணுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல விதத்துல நடக்குங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள் அனுசரிச்சு போறது நல்லதுங்க. வியாபாரத்துல கூட அவசரப்பட்டு எந்த முதலீடும் செய்ய வேண்டாம். ஜாமீன் கேரண்டர் கையெழுத்து எதுலையும் போட்டுறாதீங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. அதே மாதிரி குடும்பத்துல கணவன் மனைவிக்குள் அனுசரிச்சு போறது நல்லது. சகோதர வகையிலையும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்து விலகுங்க. இன்றைய தினம் புகழ்பெற்ற கோவிலுக்கும் நீங்க போய் வருவீங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. பழைய சொந்த பந்தங்களையும் பார்த்து சந்தோஷப்படுவீங்க. ஆனாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, நண்பர்கள் உறவினர்களுக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னு சொன்னா தேடி போய் முதலாவதாக நின்று முதலில் உதவி செய்யக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. உங்க ராசியை சந்திரன் நேருக்கு நேராக பார்த்துட்டு இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். பணவரவும் உண்டு. எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. அதே மாதிரி மகளுடைய கல்யாண விஷயமா வரன் தேடின்னு இருக்கீங்க. பொருத்தமான வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குதுங்க. பொருந்தக்கூடிய ஜாதகமும் இன்னைக்கு அமையறதுக்கான சூழல்கள் இருக்குதுங்க. வெளிவட்டாரத்திலேயும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. உங்க ராசிக்கு லாபஸ்தானத்துல புதன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தந்தை வழி உறவினர்கள் மூலமாக சில உதவிகள் கிடைக்கும். தாய்மாமா வகையிலையும் சில உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். பங்குதாரர்கள்ட்ட ஏதாவது முக்கியமான விஷயங்கள் பேசுறதா இருந்தா இன்னைக்கு உட்கார்ந்து நீங்க பேசலாம். அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்குதுங்க.
சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. அதாவது நண்பகல் வரைக்குமே நல்லா இருக்குதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலுக்கு பின்னர் நலமாக இருக்குதுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்கள் முக்கியமான வேலைகள் எதுவாக இருந்தாலும் நண்பகலுக்குள் பேசி முடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, ஒரு காரியம் நடக்குதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அதனால தாங்க எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் அதை நீங்க தொடர்பு படுத்தி பார்ப்பீங்க. இது ஏன் நடந்தது, அப்ப இனிமே என்ன நடக்க போகுது, இது நடந்தா அப்ப அதுவும் நடக்குமே அப்படிங்கிறத தெரிந்து வைத்துக்கொண்டு நிகழ்காலத்தில் நடந்த சம்பவங்களை வைத்துக்கொண்டு எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய வல்லமைக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா வகையிலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. ரொம்ப வருஷமா இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் அதெல்லாம் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியும். சவால்களில் ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாமே விற்று தீருங்க. வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் அவங்கள்ட்டையும் மனம் திறந்து சில முக்கியமான விஷயங்களை பேசுவீங்க. அதே மாதிரி இன்றைய தினம் வீடு மனை வாங்குறதுக்கு முன்பணம் தர்றது, அக்ரிமெண்ட் போடுறது, அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. மகனுடைய கல்யாண விஷயமாக மணமகள் ஜாதகம் பொருந்தி வரக்கூடிய ஜாதகம் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் நண்பகல் வரைக்கும் சிறப்பாக இருக்குதுங்க. ஆனா அதே நேரத்துல அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் முக்கியமான விஷயம் எதுவா இருந்தாலும் காலையில 11:45 மணிக்கு பிறகு பேசுனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, 10 திங்கள் சுமந்து பெற்றெடுத்த தாயின் மீது தீராத பாசத்தை வைத்திருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. அன்னைக்கு சேவை செய்வதெல்லாமே அம்பிகைக்கு சேவை செய்வதற்கு சமமாகும்னு சொல்லி எங்கும் எப்பொழுதும் பெற்றோரை மதித்து நடந்து கொள்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. ஆனாலும் பிள்ளையுடைய வருங்காலத்தை நினைச்சு சின்னதா ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஆனா அந்த மனக்கவலைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக தீரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேர் இருக்கும், லாபம் இருக்கும். சில முக்கியமான சங்கத்துல உங்களுக்கு பொறுப்புகள் தேடி வர்றதுக்கான சூழ்நிலைகளும் இருக்குதுங்க. அதே போல விஐபிகளும் அறிமுகம் ஆகுவாங்க.
சூரியன் 8ஆம் இடத்துல மறைஞ்சு கிடக்கிறதுனால அப்பாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. தந்தை வழி உறவினர்களுடன் கருத்து மோதல்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினத்துல மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் நண்பகலுக்கு பின்னர் நலமாக இருக்குதுங்க. அதே போல பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையிலிருந்து 11:45 மணி வரைக்கும் சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, வெளிமாநிலம், வெளிநாடு, வல்லரசு நாடுன்னு எந்த ஊருக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் தன்னுடைய சொந்த ஊரு, பிறந்து வளர்ந்த ஊரை என்னைக்குமே மதித்து நடந்து கொள்ளக்கூடிய பாசக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. புது முயற்சிகள் இன்னைக்கு வெற்றியடையும். பழைய நண்பர்களும் இன்னைக்கு தேடி வந்து பேசுவாங்க. உறவினர்களாலும் இன்றைய தினத்துல ஆதாயம் இருக்குதுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த உடற்பயிற்சி சாதனங்கள், விளையாட்டு கருவிகள் அதெல்லாம் கூட இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. நீங்களும் அந்த மொபைல் போனை கொஞ்சம் மாத்திட்டு புது மொபைல் போன் வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரத்திலையும் உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலில் இருந்து ரொம்ப அருமையாக இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன் எல்லாமே இருக்கும். மாலையில் மகிழ்ச்சியான செய்திகள் உண்டுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, குடத்துக்குள்ளார இருக்கக்கூடிய தண்ணீர் கூத்தாடாமல் அமைதியாக எப்படி இருக்கிறதோ அதை போலவே எங்கும் எப்பொழுதும் அமைதியாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. ஆனா அதே நேரத்துல ஆத்திரம் வந்துடுச்சுன்னா குதி குதின்னு குதிக்க ஆரம்பிப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. விவேகமான முடிவுகளெல்லாம் இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க. உணர்ச்சி பூர்வமாக முடிவுகள் எடுப்பதை விட அறிவுபூர்வமாக இன்னைக்கு நீங்க முடிவுகள் எடுப்பீங்க. எல்லா வகையிலுமே நல்ல செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. பிள்ளையுடைய கல்யாண விஷயமாகவும் நல்ல செய்தி தேடி வருங்க. அதே போல பழைய நகையை கொடுத்து புது நகை வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க.
வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீரும். எல்லா வகையிலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகளும் உண்டுங்க. அதே போல வெளிநாடு போறதுக்கான முயற்சிகள் அதெல்லாமே உங்களுக்கு பலிதமாகுங்க. உறவினர்களும் இன்னைக்கு தேடி வந்து பேசுவாங்க. நண்பர்களிடத்திலிருந்து வந்த சின்ன சின்ன கருத்து மோதல்கள் அதெல்லாமே இன்னைக்கு சரியாகுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு செல்வாக்கு அதிகரிக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் வரைக்குமே சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, சமயோஜித புத்தியால சாதிக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. உளவியல்ல இருந்து புவியியல் வரைக்கும் எல்லா இயல்களையும் நீங்கள் கற்று தெளிந்து வைத்திருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, சின்ன வயசுலேருந்து அடிபட்டு அனுபவப்பட்டவர்களாகவும் எப்போதும் இருப்பீங்க. இன்றைய நாள் கூட உங்களுக்கு அமோகமாக இருக்குது. ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. இங்கிதமான பேச்சால ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்கும். எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளையும் எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால விலை உயர்ந்த பொருட்கள், சமையலறை சாதனங்கள் அதெல்லாம் வாங்குவீங்க. வாஷிங் மிஷின், மிக்சி, கிரைண்டர் பழசு கொடுத்துட்டு புதுசு வாங்கவும் வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. அதே போல புதன் மறைஞ்சு கிடக்கிறதுனால பழைய நண்பர்கள், நெருங்கிய உறவினர்களுடன் சின்ன சின்ன ஈகோவால கொஞ்சம் தொந்தரவுகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறார். அதனால வீடு மனை வாங்கிறது, விற்கிறது, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு பலிதமாகுங்க. வியாபாரத்திலேயும் இன்னைக்கு திடீர் லாபம் எல்லாமே உண்டுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் வரைக்கும் அருமையாக இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலுக்கு பின்னர் சிறப்பாக இருக்குதுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் முக்கியமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் காலையிலேயே பேசி முடிக்கிறது நல்லதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி வாகை சூடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரும் ராசியான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.